அனைவருக்கும் வணக்கம். எட்டப்பன்கள் எந்த காலத்திலும் உண்டு. இந்திய தேசத்தில் இருந்து கொண்டு இந்தியாவிற்கு எதிரான செயல்களில் ஈடுபடுவோரும் உண்டு. அப்படித்தான் இப்போதும் சிலர் இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் எல்லை பிரச்சனையில் உரசல் ஏற்பட்டுள்ள நிலையில் சீனாவிற்கு ஆதரவாக கருத்து தெரிவித்து வருகின்றனர். நேரு காலத்தில் நடந்த இந்திய சீன போரில் India தோல்வி அடைந்ததை ஞாபகப்படுத்தி பரிகாசமும் செய்து வருகின்றனர். அவர்கள் இந்திய தேசத்தின் பலத்தை அறிந்து கொள்ள சில தகவல்கள் இதோ. உலகிலேயே அதிவேகமாக சென்று தாக்கும் ஏவுகணை இந்தியாவின் BRahmos, அதாவது ஒலியை விட 2.5 மடங்கு அதிகம். இதற்கு இணையான ஒரு ஏவுகணையை 10 ஆண்டு ஆராய்ச்சிக்கு பிறகும் அமெரிக்கா மற்றும் சீனாவால் தயாரிக்க முடியவில்லை. உலகிலேயே ஒரே ஏவுகணையில் 6 அணுகுண்டுகளை சுமந்து ஒரே நேரத்தில் 6 இலக்குகளை தாக்கும் ஒரே ஏவுகணை இந்தியாவின் Prithvi. உலகிலேயே மிகச்சிறிய நவீன போர் விமானம் இந்தியாவின் தேஜஸ். உலகிலேயே அதிவேக போர் விமானம் இந்தியாவின் சுகோய் 30. உலகிலேயே ஒரே ஏவுகணையில் 10 எதிரி விமானங்களை வீழ்த்தும் ஆற்றல் பெற்றது இந்தியாவின் ஆகாஷ் ஏவுகணை. உலக அணு ஆயுத ஏவுகணையில் காற்றில்லா உயரத்திற்கு சென்று 5000 கிலோமீட்டர் தொலைவை 17 நிமிடத்தில் தாக்கும் அதிவேக அணு ஆயுத ஏவுகணை Agni 5. உலகிலேயே GPS தொழில்நுட்பத்துடன் கடலுக்கடியில் நீர்மூழ்கி கப்பலையே சாம்பலாக்கும் ஏவுகணை இந்தியாவின் K4. உலகிலேயே ரேடரால் கண்டுபிடிக்க முடியாத தரை ஒட்டி சென்று 1000 கிலோமீட்டர் அப்பால் உள்ள இலக்கை அழிக்கும் ஒரே ஏவுகணை இந்தியாவின் நிர்பாய். உலகிலேயே அணு ஆயுதத்தை கொண்டு தாக்கினாலும் அழிக்க இயலாத ஒரே பீரங்கி அர்ஜுனா டாங்கி. உலகிலேயே ஒரு நிமிடத்தில் 20 ஏவுகணையை செலுத்தும் ஆற்றல் பெற்ற ராக்கெட் லாஞ்சர் இந்தியாவின் பினாக்கா. இந்தியனாய் இருப்பதில் பெருமை கொள்வோம். நன்றி.